யாரோ ஒருத்தன் வளர்த்திட்டு ரோட்டில் கொண்டாந்து விட்டுட்டு போயிட்டாங்க. இப்போ அந்த டாக்கை தான் இருக்கணும். அந்த இடத்துக்கு வழி தெரியாமல் நடு ரோட்லேயே படுத்துருந்துச்சு. இப்போ ஒரு மூணு நாளுக்கு முன்னாடி நான் கரூர் போவையில் துரத்தி கொண்டு போய் ஓரமாக அங்கே காடு இருக்குது, அந்த காட்டு பக்கம் விட்டேன். நான் பிடிச்சிட்டு போய் முயற்சி பண்ணேன், பிடிக்க முடியல. ஏன்னா அது கைக்கு சிக்கல, யாரை கண்டாலும் பயந்துக்கிட்டு ஓடிச்சு. நடு ரோட்டில் அந்த ரோட்டில் படுத்துருந்துச்சு. இப்போ இன்றைக்கி பார்த்தா இந்த இடத்துக்கு ஒரு டாகோட தோல், ஏன்னா இங்கே ஆடு மாடெல்லாம் நடக்கிறது வாய்ப்பே இல்லை, அரைஞ்சு கிடக்குது. அப்படின்னா இது வரையில இருந்து அது வரைக்கும் போய் ரத்தம் அப்படியே ரத்தக்கார அப்படியே இதாகிருக்குது. அப்படின்னா அந்த டாக் தான் இறந்துருக்கும். ஆனால் அந்த பாவத்தையெல்லாம் பண்ணுறானுங்கல்ல, கண்டிப்பாக வந்து அவனுங்க என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. எதுக்கு டாக் வளர்த்துறானுங்க, எதுக்கு இந்த மாதிரி விட்றானுங்கன்னு இந்த மாதிரி இதெல்லாம் பார்க்கல வயிறு வாயெல்லாம் எரியுதுங்க. அதோட ரத்தம் எவ்வளோ தூரத்துக்கு போய் கிடக்குது பாருங்க. இந்த மாதிரி தான் பாவத்தை பண்ணுறானுங்க. என்ன சொல்கிறது அப்படின்னு தெரில. அந்த அளவுக்கு எதுக்குடா நாயை வளர்த்துறீங்க? உங்க பொண்டாட்டி பிள்ளைய இப்படி கொண்டு போய் பார்த்துக்க முடியலன்னா தெருவில் விட்டுருவீங்களாடா? எனக்கு தெரிலடா. டேய், நாய் வளர்த்துறாங்கிற பேரில் பாவத்தை சேர்த்தி கடைசியாக சாவ போகிற காலத்தில் என்ன பாவம் பண்ணணும்னு தெரியாமல் அனுபவிச்சு சாவாதீங்கடா. தயவு செஞ்சு நாய் வளர்த்துறோங்கிற பேரில் இந்த மாதிரி பாவத்தையெல்லாம் பண்ணாதீங்கடா. ரத்தக்காரை மட்டும் பாருங்க. இதை பார்க்கல இப்போ நான் கரூர் போயிட்டுருக்கேன். கரூர் போகிற வேலை இருக்குது, அதனால கரூர் போயிட்டுருக்கேன். அப்போ பார்க்கையில தான் இப்படியெல்லாம் பண்ணி வச்சுருக்கானுங்க பரதேசிங்கிறது தெரியுது. இவனுங்களாம் என்ன மனித பிறவினே எனக்கு தெரிலங்க. எதுக்கு நாய் வளர்த்துறானுங்க? அது எத்தனைக்கும் ஒரு பெல்ட்டோட கழுத்தில் பெல்ட்டோட இருந்துச்சு அந்த ஜீவன். அந்த ஜீவனை பிடிக்க முயற்சி பண்ணால் பிடிக்க முடியல, ஓடுது அது பாட்டுக்கு. அப்புறம் நான் காட்டுக்குள்ளே கொண்டு போய் துரத்தி கொண்டு போய் விட்டுட்டு வந்தேன். அப்புறம் பார்த்தா இப்படி இங்கே நடந்திருக்கு இந்த சம்பவம். அந்த டாகா தான் இருக்கணும், ஏன்னா அந்த டாக்கு காணாம். இந்த மாதிரிலாம் பண்ணுறானுங்க பரதேசிங்க. இவனுங்களாம் விளங்க மாட்டானுங்க, சத்தியமாக விளங்க மாட்டானுங்க. இந்த மாதிரி தான் வளர்த்துன புள்ளைய வந்து தெருவில் விட்டு போயிடுவானுங்களான்னு தெரில. இந்த மாதிரி ஜீவன்களை மட்டும் விட்றானுங்க. எதுக்கு இப்படி பண்ணுறானுங்கன்னு தெரில. எதுக்குடா நாய் வளர்த்துறீங்க? உங்களால் முடியலைன்னா வளர்த்தாதீங்கடா. வளர்த்திட்டு வீட்டு ஓனருக்கு இது பண்ண சொல்கிறாங்க அப்படின்னா வீட்டு ஓனர் உங்கள் குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை வந்து வெளியே விட சொன்னால் விட்டுருவீங்களாடா? உங்கள் அம்மா அப்பா விட சொன்னால் நாயை எதுக்குடா வளர்த்துறீங்க? நாயை என்ன பேசுறேன்னு எனக்கு தெரிலங்க. அந்த அளவுக்கு வேதனையை பண்ணி வச்சிருக்கானுங்க. அதோட ரத்தக்காரை பாருங்க, எவ்வளோ தூரத்துக்கு தேய்ச்சிட்டு வந்திருக்குன்னு பாருங்க.